போனா பழைய பேப்பர் ஆடே போதுங்களாண்ணே.
மாஷா அல்லாஹ், இது சோழிங்கநல்லூரை அடுத்து இப்போ மகாபலிபுரத்தை தாண்டி போயிட்டு இருக்கோம்.
அதான் கேட்டு
மகாபலிபுரத்தை தாண்டி பாண்டிச்சேரி ரோட்டை பிடிக்கிறதுக்காக போயிட்டு இருக்கோம்.
என்ன பேப்பர் இல்லையா? வீட்டுல இருக்க.
இயற்கையான அழகு, கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய கடற்கரை சாலை, இயற்கை அழகு நிரம்பியது.
மார்க் லிஸ்ட் கேட்டா கொடுப்பாங்களா?
கண்கொள்ளா காட்சியா இருக்கு பார்க்கறதுக்கு, இயற்கை அழகை பார்க்க. அந்த இதை ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு லைவாக போட்டேன், இப்போ உங்களுடைய பார்வைக்கு வரணுங்கிறதுக்காக.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 90 டேஸ் வேலிடிட்டி இருக்குது. இவன் காலேஜ் போவான்ல, போயிட்டு 10th mark ஸ்கூல்ல கேட்க சொல்லு.
இந்த இடத்துல எல்லாம் ரீச்சஸ்ட் பீப்புள் எல்லாமே இங்க வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். எல்லா மக்கள், ரீச்சான மக்கள், பெரும் பெரும் டவர்ஸு, பெரும் பெரும் பில்டிங்ஸ் அந்த மாதிரி இருக்குது.
உங்களுக்கு எந்த மார்க் லிஸ்ட்டை போயிட்டு அக்செப்ட் பண்ணா அதான்.
தொழிற்சாலை ஒன்றும் இல்லை, எல்லாம் ரீச்சஸ்ட் பீப்புள் ஃபுல்லாக அந்த சைடில் வந்துட்டாங்க. நல்ல ஏரியாவாக இருக்குது மக்கள் வாழ்றதுக்கு.
நீங்க போகலையா?
பார்க்க வேண்டிய இடம் சூப்பராக இருக்குது இது. இப்போ ஒரே ஒரு டோல் மாத்திரம் இது டோலை தட்டிட்டு போயிட்டே இருக்கலாம், இங்கே போயிட்டே இருக்கலாம்.
வச்சு விட்டுற போச்சா?
ரோடு சூப்பரான ரோடாக இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை, போயிட்டே இருக்கலாம், ஜாலியாக போகலாம்.
நீங்க அதனால போகவே இல்லை. நீங்க
இந்த ரூட்டை காட்டுறேன் பாருங்க, அப்படியே ரோட்டில் போயிட்டு இருக்குது.
என்ன சொல்றான், இதுதான் சொல்றான் அவன்.
பாக்கி சொல்லக்கூடிய லெவலில் ஒன்றும் விசேஷம்னு சொல்ல முடியாது. ரூட்டு போயிட்டு இருக்கோம். இதில் எங்கள் நண்பர்களோட சேர்ந்து போயிட்டு இருக்கோம்.
ஓ ஓ அவன் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுச்சா இல்லையா?
வண்டி டிரைவ் பண்ணக்கூடியவர் நண்பர் ஹாஜா போய் ஓட்டிட்டு இருக்காரு.
புரிஞ்சுச்சா உங்களுக்கு புரியலையா?
நம்மளுடைய சகோதரர்
அவன் பேருக்கு அக்செப்ட் பண்ணிக்கிட்டான்.
காதல் ஹுசேன் உட்காந்துருக்காரு. அவர் கொஞ்சம் பிஸியா இருக்காரு.
அவனுக்கு ஆயிடுச்சு.
ஓகே, வாழ்த்துக்கள்.
நான் வழங்குறது உங்களுக்கு புரியுதா?
ஈசிஆர் ரோட பாருங்க, அதனுடைய அழகு பாருங்க, இயற்கை அழகு பாருங்க, அப்படியே பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்குது, அருமையா இருக்குது.
இது வந்து ECNR passport, ECR பாஸ்போர்ட்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த பாஸ்போர்ட்டுக்கு அவன் ரெடி பண்ணி தரேங்கிறான்.
நேச்சுரல் அழகு, எல்லா பில்டிங் எல்லாம் வெளிநாட்டு மாதிரி மெட்ரோ சிட்டி மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு, ரொம்ப டாப்பா இருக்குது.
படிச்சவனா இருந்தா அது இமிகிரேஷன் not ரெக்யூர்டு, தேவையில்லை. எந்த நாடு வேணாலும் அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம்.
மெட்ராஸ்ல ஒரு ஊர் பேரு, அந்த ஊரு அம்பத்தூர்னு நினைக்கிறேன்.
இது வேலை கரெக்டா செஞ்சிருக்கிறான்.
அந்த அம்பத்தூர் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா ஆயிடுச்சு.
இல்லாட்டி அவனுக்கு சாதா கொடுத்துருவான்.
அந்த இடம் ஃபுல்லா லேண்டு, காலியா இருந்த லேண்டு இப்போ எப்படின்னா எல்லாம் டாலஸ்ட் டாலஸ்ட் பில்டிங் ஆயிடுச்சு.
ஜாஸ்திக்கு சாதா பாஸ்போர்ட். உங்களை மாதிரி இல்ல, உங்களுக்கு வயசு ஆயிடுச்சு, அதனால இல்ல.
ரொம்ப அருமையா ஆயிடுச்சு அம்பத்தூர். இப்போ அது மாதிரி மகாபலிபுரத்துலேருந்து இந்த ரோட்டு ரொம்ப டாப்பா இருக்கு, அருமையா இருக்குது.
ஜாஸ்திக்கு சாதா பாஸ்போர்ட் போயிட்டா, எம்ப்ளாய்மெண்ட் வந்தா அந்த விசாவையும் பாஸ்போர்ட்டையும் இமிகிரேஷனுக்கு அனுப்பி செக் பண்ணி வரணும் டெல்லிக்கு.
மக்கள் இங்கேருந்து சென்னை போறதுக்கு ஒரு மணி நேரம் எடுக்குன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் அருமையான ரூட் ஆயிடுச்சு.
இவன் வந்து போகலாம் அப்படி இப்படின்னு சொல்லி இதையும் இவன் சர்டிபிகேட் அதை அட்டாச் பண்ணிட்டான்னு வச்சுங்களேன், இவனுக்கு எந்த என்கொயரியுமே கிடையாது.
அதனால வாழ்றதுக்கு லக்ஸரியா பீஸ்ஃபுல்லான இடமா இருக்குது. வசதி வாய்ப்பு உள்ளவங்க இந்த ஏரியாவை தேடி இருந்துடலாம், அழகா தங்கலாம், கொள்ளலாம்.
அது பேர் தான் ECNR passport, ECR பாஸ்போர்ட்டுமாங்க.
ஓகே, சந்தோஷமா பார்த்தமைக்கு ரெண்டு சகோதரர் பார்த்துட்டு இருக்கிறியே, ஆனா பேர் வரல.
நல்லது பண்ணாம சரி, நல்லதுதான் நல்லதுதான், பரவாயில்ல, நல்லது தானே.
ஓகே, இது சின்ன ஒரு லைவ் மக்களுடைய பார்வைக்காக.
Right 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 right, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி கடை, டாப்பான கடை, shopping mall, கேம் விளாடுற இடம்.
ஸ்கூலுக்கு போயிட்டு வா, இதுக்கு போயிட்டு அவனோட வந்து ஒரு 10th 12th mark list கேட்க சொல்லு. ஒரு எத்தனையோ மார்க் லிஸ்ட், ஒரு மார்க் லிஸ்ட் இருக்கும்.
அரபு நாட்டுல வில்லாஸ் அப்படிம்பாங்க, அந்த மாதிரி வில்லாஸ் யார் கட்டிருக்கான்னு தெரியல.
அதையும் வாங்கிட்டு வந்துட்டு நியூஸ் பேப்பர் ஆணை எடுத்துக்கிட்டு பிள்ளையோட வந்து டெல்லி அப்பாயின்மெண்ட் வாங்கி.
தமிழக ஹவுசிங் போர்டு கட்டிருக்குதா இல்லை ரீச் பீப்புள் யாரும் இந்த மாதிரி கட்டிருக்காங்களான்னு தெரியல.
புரியல.
ரொம்ப டாப்பா இருக்குது.
இந்த ஆடு செல்லும்.
இது ஃபுல்லாக இதாக இருந்துச்சு. என்ன மகாபலிபுரத்தை தாண்டி வந்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். இந்த ஊர் பேர் தெரியல.
ஆமா, பிள்ளைகளுக்கு செய்யல.
மெயின் எப்படின்னாக்கா ஒரு ஹைவேல உள்ளவங்க, இப்போ நாங்களே கார் ஷோரூம் போட்டிருக்கோம், நாங்களே அந்த தப்பாக தான் பண்ணியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன்.
இது அமௌண்ட் பிள்ளைகளுக்கு செய்யல. அத்தாக்கு செஞ்சாரு. ஆமா, அந்த ஆடை உங்க பேர்ல எடுத்துட்டு வாங்கன்னு கேட்டிருக்கிறான்.
ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும், சில பேர் ஊர்ல அந்த இடத்த போர்டில் என்ன செய்யறாங்க, இங்கிலீஷ்ல எழுதுறாங்க.
தாண்டி போங்க.
இங்கிலீஷ்ல எழுதக்கூடாது. தமிழ்நாட்டில் இருக்கும்போது தமிழ்ல எழுதுனது முக்கியமா.
இல்லாட்டி திரும்ப வைக்கலாம்.
நம்ம மாதிரி வில்லேஜில் இருக்கக்கூடியவங்களுக்கு, அந்த வில்லேஜில் உள்ளவங்களுக்கு இங்கிலீஷ் எழுதுன்னு தேவையில்லை.
90 நாள் எத்தனை வாட்டி வேணாலும் நீங்க போகலாம். ஆமா,
ஏன்னா டூரிஸ்ட் அங்கே வராது.
நீங்க போகலைன்னா உங்க வீட்டுக்கு லெட்டர் வரையும் போடுவான்.
ஆனால் சென்னையை பொறுத்தளவுக்கு தமிழ் பிளஸ் இங்கிலீஷ்ல ஊர் பேர் எழுதணும்.
ஆமா,
எல்லா போர்ட்லையும் சைன் போர்டில் எழுதணும்.
புரியுதா?
அது எழுதாம இருக்கிறதுனால எந்த ஊர்ல போறோம் என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியல.
கொஞ்சம் பர்மிஷன் தரல.
சரி, எனிஹவ் வாழ்த்துக்கள், பார்த்தமைக்கு நன்றி. ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஆனா யாரு அப்படிங்கிறத நேமு காட்டலை.
அப்ப வந்து எங்க ஆடு ஒரிஜினல் எடுத்துட்டு வாங்க சொன்னாம.
இது இப்படியே போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு பாண்டிச்சேரி டச் பண்ணிட்டோம்னா அடுத்து எப்படி போயிட்டு இருப்போம் இன்ஷா அல்லாஹ். நைட்டு எப்படி ஒரு 9-10 மணிக்கு ரீச் ஆகிடும், வீட்டுக்கு போயிடுவோம் இன்ஷா அல்லாஹ்.
சரி, பரவாயில்ல.
பார்த்தமைக்கு நன்றி, வாழ்த்துக்களுடன் மீண்டும் நான் முபாரக்.
கொஞ்சம் சொல்லாதீங்க. வரப்ப பார்த்துக்கோ.